ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Tharshika life style. நானும் எங்களுடைய ஃபேமிலியும் சேர்ந்துட்டு சென்னையில் வண்டலூர் ஜூக்கு போயிருந்தோம். ஜாலியாக சைக்கிள் எடுத்துகிட்டு சுற்றிக்கிட்டு என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
அங்க பாரு, போகுது பாரு, அங்க பாரு, மூணு உன் வீட்டுக்குள்ள போகுது பாரு, மூணு.
நீங்கெல்லாம் வந்து பார்க்க.
வீட்டுக்குள்ள போகக்கூடாதுங்குது அந்த குரங்கு.
அது வெளி உள்ள இருக்கிறது வெளியில வந்தா எல்லாமே சீக்கிரம் தோகை விரிக்காது.
ஓடி வராதீங்கப்பா.
திரும்ப அப்படியே.
ஹாய்.
ஹாய்.
நீ ஹாய் ஹாய். உங்களை பார்க்கறதுல கரெக்டாக இருக்கு. வனவிலங்கு கூட சுத்துற மாதிரி. போலாமா?
நம்ம சைக்கிள் கவர் ஆகணும். மர
சிங்கினி
தூங்குதுங்க நல்லா. ஐயோ, நம்ம கறி எடுக்காம
கிட்ட வரியா?
கொஞ்சம் பயம்.
கொஞ்சம் உருமுட. டே கத்துறா,
இங்க பாருங்க,
என்னன்னு தெரியுதா?
இது கீழே மெதிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வேகமா போகும். ஏய், சூப்பரா இருக்கு. அது நாரையா? பச்சை ஓணம்.
ஆ
ஒரு குட்டி கடை முழுங்கிட மாட்டேங்குது. போச்சு, பிடிச்சிங்களா?
வரட்டும். வாடா வாடா வாடா. ஏண்டா வாய் யாரோ உடச்சிட்டாங்களாடா?
ஐயோ, அது என்னமோ பெட்ஷீட் மாதிரி இருக்குது. மட்டும் உங்க உடன்பிறப்பு காட்டுங்க மகவானி என்ன.
ஜூவை சுற்றிட்டு வந்துட்டு ஸ்நாக்ஸாக பார்த்தீங்கன்னா முட்டை மிட்டாயும் கேக்கு அண்ட் பானிபூரி சாப்பிட்டோம்.
ஹாய், இங்க பாருங்க லவ் பேர்ட்ஸ்.
இந்த ட்ராவல் ரொம்ப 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 ஹாப்பியாக போச்சு, ஜாலியாக இருந்தது. பாய்.
பாய்.